சுதீர், இன்னும் எவ்வளவு நேரம் தூங்க போற? எழுந்து இந்த டீயை குடி என்று தேநீர் கோப்பையை மேஜை மேல் வைத்தார் சிவனேசன். சுதீர் அரை கண்ணை திறந்து கடிகாரத்தை பார்த்தான். ஏழரை ஆகியிருந்தது. சு, என்னப்பா நீங்கள் காலங்காத்தால தொல்லை பண்ணிக்கிட்டு என்றபடி புரண்டு படுத்தான். வர வர நீ சுத்தமாக சோம்பேறி ஆயிட்ட சுதீர், பாரு தாடியை கூட மலிக்க உன்னால் முடியலை என்றார் அவர். அதனால் என்னப்பா, இது கூட எனக்கு ரொம்ப அழகாக இருக்கிறதா தான் எல்லோருமே சொல்கிறாங்க என்றான் பெருமையாக. சரி சரி, சீக்கிரம் எழுந்து இந்த வாத்தியார் வேலைக்கான அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி போடு. இன்னைக்கு தான் கடைசி தேதி. போன தடவை கேட்டப்பவே நீ போடாமல் விட்டுட்ட. உன் கூட படித்த சுந்தரம் ஒழுங்காக அப்ளை பண்ணி இப்போ அவனுக்கு வாத்தியார் வேலை கிடச்சிருக்கு. அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னா பொண்ணுங்க நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க என்றார் சிவனேசன். அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி வேலைக்கு போய் தான் பொண்ணு தேடணும்னு அவசியம் எனக்கு இல்லை. இப்போவே என் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுற்றுறாங்க தெரியுமா? அவ்வளவு ஏன், நம்ம மாமா பொண்ணு அஞ்சுவுக்கே என் மேலே ஒரு கண்ணு தான். அதனால் எனக்கு கல்யாணம் பண்ணுறதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கடவுள் எனக்கு அழகை அள்ளி கொடுத்துருக்காரு. அதை வச்சு நான் சினிமா ஹீரோ ஆக போகிறேன். இந்த வாத்தியார் வேலைக்கு போகிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை என்றான் அவரிடம். சுதீர், சினிமாவில் நடிக்கக்கூட வெறும் அழகு மட்டும் போதாது, நிறைய திறமையும் வேணும். அதனால் சும்மா நாலு பேர் சொல்கிறத வச்சு ஏதேதோ கனவு கண்டுக்கிட்டு இருக்காத, அது நிஜ வாழ்க்கைக்கு நல்லதில்லை என்றார் சிவனேசன். தான் சொன்ன எதையுமே காதில் வாங்காமல் மடமடவென டீயை குடித்துவிட்டு மறுபடியும் தலைவரை இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கும் மகனை பார்த்து உதட்டை பிதுக்கியவாறு வெளியேறினார் சிவனேசன். சிவனேசன் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவருக்கு சுதீர் ஒரே மகன். எல்லோரும் சொல்வது போல மிகவும் அழகானவன்தான். போன வருஷம்தான் எம்ஏ முடித்தான். உடனடியாக வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சேர்ந்து ஊர் சுற்ற கற்றுக்கொண்டான். அவர்கள்தான் அவனை சினிமாவில் நடிக்க தூண்டிவிட்டு கொண்டிருந்தனர். அவனும் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு அப்பாவின் பேச்சை கேளாமல் நடக்கிறான். இவனை எப்படி திருத்துவது என்பதே சிவனேசரின் இப்போதைய கவலையாயிற்று. மேலும் ஒரு மாதம் ஆனது. சுதரின் நடவடிக்கையில் ஒரு மாற்றமும் இல்லை. இந்த வருடமும் ஆசிரியர் பணிக்கு அவன் விண்ணப்பிக்கவில்லை. அன்று காலை அஞ்சனாவின் தகப்பனார் வேதாச்சலம் திடீரென சிவனேசனை பார்க்க வந்தார். வாங்க மச்சான், என்ன விஷயம்? காலங்காத்தால நம்ம வீடு தேடி வந்திருக்கீங்க என்றார் சிவனேசன். ஒரு முக்கியமான விஷயமா உங்களை கலந்து பேசிட்டு போக வந்தேன் சிவா.
நம்ம அஞ்சுவை மேலத்தெரு ராகவனோட மகன் சுந்தரத்துக்கு பெண் கேட்குறாங்க. எனக்கு பூரண சம்மதம். பொண்ணும் சரின்ட்டா. என்ன இருந்தாலும் சுதீர் தான் முறை மாப்பிள்ளை. அதான் உங்ககிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடலாம்னு வந்தேன் என்று தயங்கியபடியே கூறினார் வேதாச்சலம். என்ன மச்சான் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? நம்ம சுதீருக்கு என்ன குறைச்சல்? நீங்கள் ஏன் வெளியில் மாப்பிள்ளை பார்க்கணும்? இதுக்கு உங்கள் பொண்ணு எப்படி சம்மதிச்சா என்றார் சிவனேசன். என்னப்பா சிவா, உனக்கு தெரியாததா? சுதீர் வேலைக்கு போகாமல் ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான். என் பொண்ணு அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு இத்தனை நாளாக நம்பிக்கிட்டு இருந்தா. ஆனால் அவன் வேலைக்கு முயற்சி பண்ணுற மாதிரியே தெரியலை. அவன் உண்மையாக முயற்சி பண்ணி அவனுக்கு வேலை கிடைக்கலைனா கூட என் பொண்ணு காத்திருக்க தயாராக இருந்தா. ஆனால் அவன் வேலைக்கு முயற்சி கூட பண்ணாமல் ஏதோ எட்டாத கனவுல வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவ எந்த நம்பிக்கையில் காத்திருக்கிறது? எத்தனை நாளைக்குத்தான் காத்துக்கிட்டு இருக்கிறது? இன்னைக்கு நல்ல வேலையில் இருக்கிற சுந்தரம் கேட்குறப்ப என்னால் மறுக்க முடியலை. அவளும் சரின்னுட்டா. இந்த காலத்து பொண்ணுங்க சரியாதான்ப்பா முடிவு எடுப்பாங்க. நீங்களும் பிரச்சனை எதுவும் பண்ணாமல் வந்து கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும் என்றார் வேதாச்சலம் அவரிடம். இதை கேட்டுக்கொண்டிருந்த சுதீருக்கு அவமானமாக இருந்தது. அஞ்சனா எப்படி இதற்கு சம்மதித்தாள்? ஹீரோ மாதிரி இருக்கும் தன்னை விட்டுவிட்டு கருப்பாக ஒல்லி குச்சியாக இருக்கும் சுந்தரை எப்படி அவளால் மணக்க முடியும்? இதை அவளிடமே நேரடியாக கேட்டு விடுவது என்ற முடிவுடன் பைக்கை எடுத்துக்கொண்டு வழக்கமாக அவள் வரும் அம்மன் கோவில் வாசலில் காத்திருந்தான் சுதீர். அஞ்சனா தன் ஸ்கூட்டியில் கோவில் வாசலில் வந்து இறங்கினான். அவனை பார்த்ததும் ஒன்றுமே பேசாமல் தலையை குனிந்து கொண்டு நடக்கத் தொடங்கினான். அஞ்சனா அவனை கடந்து செல்கையில், கங்க்ராட் சஞ்சு, உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்காமே, அதுவும் ரொம்பவும் அழகான மாப்பிள்ளையாமே. இதை நானே எதிர்பார்க்கல. எப்படி அப்படி ஒரு அழகனை செலக்ட் பண்ண? சான்ஸே இல்லை என்றார் நக்கல் தோணியில். அஞ்சனா அவனை நேர்பார்வை பார்த்தாள். உண்மைதான் மாமா, சுந்தர் ரொம்பவும் அழகானவர் தான். ஏன் தெரியுமா? அவரால் எனக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுக்க முடியும். அவர் ஒரு உத்தியோகத்தில் இருக்கார். மாதம் பிறந்தா சம்பளம் வந்துடும். எதிர்காலத்துக்கு சேமித்து வைக்க முடியும். அவர் யார் மாதிரியும் ஊதாரியாவோ அல்லது சோம்பேறியாவோ அப்பா பணத்தில் வாழ்வரோ இல்லை. ஒரு பெண்ணிடம் ஆண் எதிர்பார்ப்பது அழகு என்றால் ஒரு ஆணிடம் பெண் எதிர்பார்ப்பது உத்தியோகம்தான். அதுதான் புருஷ லட்சணம். உத்தியோகம் இல்லாமல் நீங்கள் என்னதான் அழகாக இருந்தாலும் உங்களை ஒரு பெண் கூட மணக்க சம்மதிக்க மாட்டா. அதனால் அனாவசியமாக சுந்தரை பற்றி கேவலமாக பேசாமல் உழைச்சி முன்னேற பாருங்க. அப்போ தான் உங்களுக்கும் காலகாலத்தில் கல்யாணம் நடக்கும் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்தாள் அஞ்சனா.
தன்னையும் ஒரு பெண் நிராகரித்ததை நம்ப முடியாமல் சிலையாக நின்றான் சுதீர். அன்று மாலை நல்ல பிள்ளையாக அறையில் உட்கார்ந்து பெரிய பெரிய புத்தகங்களை வைத்து படித்து கொண்டிருந்த மகனை ஆச்சரியத்துடன் பார்த்தார் சிவனேசன். என்னப்பா சுதீர், எந்த எக்ஸாமுக்கு தயார் பண்ற என்றார் அவரிடம். அவர் உள்ளே வந்ததை பார்த்து எழுந்து நின்றான் சுதீர். என்னை மன்னிச்சிடுங்கப்பா, உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டம் கொடுத்துட்டேன். இந்த வருஷம் எப்படியும் ஐஏஎஸ் பாஸ் பண்ண போகிறேன், அதுதான் என் லட்சியம். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. சட்டென காலில் விழுந்த மகனை இரு கைகளாலும் அள்ளி எடுத்து கொண்டார் சிவனேசன். மனதுக்குள் அஞ்சனாவுக்கு நன்றி செலுத்தியபடி.